இந்த வீட்டுல ரெண்டு நாள் கூட தாங்க மாட்டேன், அப்படியே பெட்டி தூக்கிட்டு ஓடிடுவான்னு தான் நினைச்சேன். உன்னை நடு வீட்டுல வச்சு அத்தனை பேர் கேள்வி கேட்டோம், நீ இன்னும் இந்த வீட்டுல தானே இருக்க. நீ ஏன் இந்த வீட்டுல தாக்கு பிடிக்கும் போது என் தங்கச்சி தாக்கு பிடிக்க மாட்டாளா என்ன? அவளுக்கெல்லாம் இது ஒரு பிரச்சனையே இல்ல. இதோ பாரு, பஞ்சு மாதிரி இல்ல, ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பா. ஓ நிலைமை அப்படி இருக்கும்போது நீ அவளை பார்த்து பரிதாபப்படுற பாத்தியா? அத நினைச்சாதான் எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. ஏய், இழுத்து போத்திட்டு தூங்கு. ஏன் தங்கச்சிய பத்தி பேச வர? ஏய், அவ ஷார்ப்புடி, ஆள பாரு.